தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நாளை மறுநாள் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து தனது பிரச்சாரத்தை துவங்குகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் விக்கிரவாண்டியில் தொடங்கியது அஃபிடவிட் தாக்கல் செய்தது போன்றது, மதுரையில் நடத்தியது ஆர்குமெண்ட் செய்தது போல் இருந்தது. இப்போது திருச்சியிலே தொடங்கி இருப்பது கவுண்டர் அஃபிடவிட் கவுண்டராக இருக்குமோ என்று நாங்கள் பெரிதும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். தம்பி விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தை வருக வருக என நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் முக்கொம்புல இருந்து கீழணை கல்லணை வரை வடக்கம் ஐம்பது கிலோமீட்டர், தெற்கம் ஐம்பது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேற்பட்ட சிறு குறு ஏரிகள் உள்ளன. காவேரி ஆறு கொள்ளிட ஆறு பக்கத்திலேயே அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் கூட ஏரிகள் இருக்குது. இங்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடும். காவேரியில் வெள்ளம் ஓடும், கொள்ளிடத்தில் வெள்ளம் ஓடும், பக்கத்தில் தண்ணி இருக்காது. எவ்வளோ ஏரி இருக்குது? எழுபதுக்கு மேற்பட்ட ஏரிகள். எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டாங்க. தம்பி விஜய் அவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். விவசாயம் பிரதான தொழிலாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஓவர் எக்ஸ்பிளாய்டு அப்படிங்கிறது கிரிட்டிக்கலுக்கு வந்துடும். கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய ஏரியா செமி கிரிட்டிக்கலுக்கு வந்துடும். செமி கிரிட்டிக்கலாக இருக்கிறது சேஃபாக மாறிடும். அடுத்து சென்ற வருடம் இதே காலகட்டம் என்று நினைக்கிறேன், திருச்சி மாவட்டத்தில் மற்றும் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பாக இருந்தது. திருச்சியை பொறுத்தவரை இருபத்தி நாலு கிராம ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியில் இணைக்கப் போகிறோம் என்று தமிழக அரசு முடிவெடுத்து அரசாணை வெளியிட்ட பிறகு மக்கள் பெருந்திரளாக போராடினார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே நான்கு ஐந்து கிராம மக்கள் தொடர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். எந்த எதிர்க்கட்சியும் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை, அவர்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கவில்லை. மக்கள் தா மக்களாகத்தான் போராடினார்கள். தம்பி விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் இந்த திருச்சி பிரச்சார கூட்டத்திலே நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். இனி மக்கள் பிரச்சனை என்றால் தமிழக வெற்றி கழகம் வந்து மக்களோடு மக்களோட மக்களாக நின்று களத்தில் போராடும் என அறிவிக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களை பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருக்கின்றன. அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் ஆவணம்படி அளவீடு செய்யப்பட்டு உரிய பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். பெரம்பலூர் மாவட்டத்தை இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெங்காயம்தான். மாவட்டத்துக்கு ஒரு விவசாய உற்பத்தி பொருள் என்றால் வெங்காயத்துக்கு நீங்கள் பெரிய அளவில் ஸ்டோரேஜ் வச்சு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதே போல் அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்காச்சோளம், இந்த பக்கம் நெல், கரும்பு, வாழை விவசாயத்தை நீங்கள் பிரதானப்படுத்தணும். மிக மிக முக்கியமாக அறிவிக்க வேண்டும். காவேரி ஆற்றில், காவேரி ஆறு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள முப்பத்தி நாலு பிரதான ஆறுகளில் இந்த ஆடு தாண்டும் தடுப்பணை கட்டுற வேலை வேணாம். குறைஞ்சபட்சம் ஒன்பது அடி பன்னெண்டு அடி கட்டுங்க. சர்ஃபேஸ் வாட்டர் பயங்கரமாக உங்களுக்கு பரவும். சர்ஃபேஸ் வாட்டரை எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நிலத்தடி நீர்மட்டம் உயரும். எனவே தொலைநோக்கு பார்வையாக வைத்துக்கொண்டு சர்ஃபேஸ் வாட்டரை பயன்படுத்துகிறத பற்றி விரிவாக பேசணும். அதற்கு அப்புறம் நெற்களஞ்சியம் தஞ்சை, அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் தொழிற்சாலைகள், சுண்ணாம்புக்கள் வெட்டி எடுப்பது போன்ற சில பொல்யூஷன் கண்ட்ரோல் அந்த இஷ்யூ இருக்குது. அப்போது நீங்கள் சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். சமூக பாதுகாப்பு குழு அமைக்கிறத பற்றி பேசணும். மிக மிக முக்கியமானது திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, கொலை போன்ற குற்றங்கள் நடக்கும் ஒரு சில மாவட்டங்களில் திருச்சி மாவட்டமும் ஒன்று. அதில் எந்த மாற்று கருத்தும் இடம் இல்லை. பெண்கள் அச்சத்தோடு நடமாடக்கூடிய கிராமங்கள் நிறைய உள்ளன திருச்சி மாவட்டத்தில். எனவே தம்பி விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகம் அவர்களும் குற்றமில்லா தமிழ்நாடு, அச்சமில்லா மக்கள் வாழ்க்கை, குற்றமில்லா தமிழகம், அச்சமில்லா இயல்பு வாழ்க்கை என்பதை உறுதி செய்யும் வகையில் பேச வேண்டும் என பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் காத்திருக்கிறோம். இன்னும் நிறைய இருக்கிறது. தம்பி விஜய் அவர்கள் வர வேண்டும், பிரச்சாரத்தை துவங்க வேண்டும். இந்த பிரச்சாரம் வெற்றி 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 மேல் வெற்றியாக விஜய் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் மனதார வாழ்த்துகிறேன் தம்பி விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும். நன்றி.